பெண்களோடு கண்ட மாதிரி கை குலுக்கலாமா? அவர்களுக்கு சலாம் கூறுவது போன்று, அல்லது மாற்று மத சகோதரிகளோடு காலம், இடம், சூழ்நிலை இவைகளையெல்லாம் சொல்லிக்கொண்டு கை கொடுக்க முடியுமா என்று பார்த்தால் அவ்வாறு செய்ய முடியாது. அது இஸ்லாத்தினுடைய பண்பாடோ வழிகாட்டலோ இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை நோக்கி வந்த சஹாபா பெண்மணிகள், குறிப்பாக பைஅத் செய்வதற்கு இஸ்லாத்தில் இணைந்து அவர்கள் அதில் முனைப்போடு செயற்படுவதற்குரிய அந்த ஒப்புதல் வார்த்தைகளை வழங்கிய சந்தர்ப்பத்தில் ஆண்களோடு பைஅத் செய்தார்கள். நபி அவர்கள் தன்னுடைய வலக்கரத்தை நீட்டினார்கள். அதன் மீது சஹாபா தோழர்கள் கை வைத்தார்கள். ஆனால் தோழியர்கள் விடயத்தில் நபி அவர்கள் கூறியது என்னவென்றால், உங்களோடு நான் வார்த்தையால் பைஅத் செய்துவிட்டேன் என்று சொல்லி கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சம்பந்தமான ஏராளமான ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஃபத்ஹுல் பாரி கிரந்தத்தில், அதே போன்று அஹ்மத் கிரந்தத்தில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.